மோனிகா, இங்க பாத்தியா நான் என்ன எடுத்துட்டு வந்திருக்கேன்னு?
ஹே சரளா, என்னது இது?
இதுதான் ரிமோட் கண்ட்ரோல் ஸ்பைடர். இது நம்ம சொல்றதெல்லாம் செய்யும். இங்க பாத்தியா, இதுதான் இந்த ஸ்பைடரோட ரிமோட். இத வச்சு நம்ம ஆபரேட் பண்ணலாம்.
ஹை சரளா, சூப்பரா இருக்கு. இது எனக்கு ஒரு நாளைக்கு தரியா? நான் விளையாடிட்டு கொடுத்துடுறேன்.
ஆ சரி, நீ விளையாட்டு கூட, நான் போயிட்டு வரேன்.
அட, இது பாக்குறதுக்கே சூப்பரா இருக்கு. இத வச்சு நல்லா அண்ணனா பயம் காட்டலாம்.
சரி மோனிகா, நான் போயிட்டு வரேன். பாய்.
ஆ சரி சரளா, பாய்.
பா, கேம் விளையாடி ரொம்ப நாளா ஆகுது. இன்னைக்காவது ஒரு ஆட்டத்தை போடணும். ஆ சுடு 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 சுடு. ஏய் பின்னாடி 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 வரேன் பாரு. சுடு சுடு சுடு.
அண்ணே இங்க பாரு, என் கையில என்ன வச்சிருக்கேன்னுட்டு.
சுடு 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 சுடு. ஏய் மோனிகா, சும்மா போ, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, என்னை கேம் விளையாட விடு. ஆ சுடு சுடு சுடு. பின்னாடி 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 பாரு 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 பாரு.
என்னது, கேம் விளையாட விட டிஸ்டர்ப் பண்ணாதியா? ம், என்னமோ பெரிய தைரியசாலி மாதிரி பேசிட்டு இருக்க. இரு இரு, இந்த ஸ்பைடரை வச்சு உன்னை எப்படி பயமுத்துறேன் பாரு.
ஆ சுடு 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 சுடு. ஆ இது என்னது இவ்வளவு பெரிய பூச்சா இருக்குது? இது எப்படி வீட்டுக்குள்ள வந்துச்சு? மோனிகா மோனிகா, இவ்வளவு நேரம் இங்கதானே இருந்தா, எங்க போனா?
ஏ பையா, சும்மா மோனிகா கோனிகான்னு கூப்பிடுறத நிறுத்து. எனக்கு சாப்பிடறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வா.
சாப்பிடறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வா வா. நீ என்ன சாப்பிடுவ சொல்லு.
ஆ, நம்ம என்ன கேக்குறது? ஆ, நம்ம மொபைல் போன் கேட்கலாம். அது வந்துச்சுன்னா நம்ம நாள் பூரா உட்காந்து வீடியோ கேம்ஸ் விளையாடலாம். ஏ பையா, எனக்கு உன்னுடைய மொபைல் போன் வேணும், அதை தான் நான் சாப்பிடுவேன்.
என்னது மொபைல சாப்பிடுவியா? மொபைல உன்கிட்ட கொடுத்துட்டா நான் எப்படி கேம் விளையாடுறது?
ஏ பையா, என்ன யோசிக்கிற? சீக்கிரமா குடு, இல்ல நான் உன்னை சாப்பிடுவேன்.
என்னது என்ன சாப்பிடுவியா? வேணாம் வேணாம், இந்தா என் மொபைலு.
ஏ பையா, சீக்கிரம் போயிட்டு எனக்கு குர்குரே, பிஸ்கெட், சாக்லேட் இதெல்லாம் எடுத்துட்டு வா.
ஆ சரி சரி, எடுத்துட்டு வரேன்.
போயிட்டான். ஹை அண்ணா போனு, இனி ஃபுல்லா கேம் தான்.
இந்த ஸ்பைடர் எங்க இருந்து தான் வந்துச்சோ, என்ன கேமே விளையாட விடல.
அவன் வரத்துக்குள்ள எடுத்துட்டு போயிடலாம்.
ஸ்பைடர் இந்தா, மோனிகா வச்சிருந்த ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டேன், சாப்பிடு.
ஆ ஓகே, இப்ப போய் எனக்கு கூல் ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு வா. கூடவே ஒரு பாட்டில்ல தண்ணியும் எடுத்துட்டு வந்துரு, சரியா?
சரி சரி, எடுத்துட்டு வரேன். ஐயா, கூல் ட்ரிங்க்ஸ் என்னது, என்ன கூல் ட்ரிங்க்ஸ் வேணும்னு கேட்க மறந்துட்டேனே, போய் கேட்போம்.
ஏ உனக்கு என்ன கூழ்? ஏய் மோனிகா, நீயா? ஏ மோனிகா, என்ன ஸ்பைடருக்கு வச்சதெல்லாம் நீ எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்க?
அண்ணா, இது உண்மையான ஸ்பைடர் நினைச்சிட்டியா? இல்லண்ணா, இது சும்மா பொம்மை ஸ்பைடர். உன்னை பயம் காட்டுறதுக்காக சும்மா நான் அதை விளையாடினேன். பயந்துட்டியா?
ஏய் மோனிகா, சும்மா பொம்மைய வச்சுக்கிட்டு என்னை இவ்வளவு நேரம் பயம் காட்டினியா? இரு இரு, உன்னை என்ன பண்றேன் பாரு.
அண்ணா, என்ன வேணாண்ணா. அம்மா, அண்ணா அடிக்கிறாம்மா. ஆ, ஐயோ, வேணாம், வேணாம்.